அனைவருக்கும் வணக்கம். Thoorika Saravanan audio novels சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. 48வது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் டிசம்பர் 27ஆம் தேதி தொடங்கி இப்போ நடந்துட்டு இருக்கு. ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் கண்காட்சி இருக்கும். கண்காட்சி திறந்திருக்கக்கூடிய நேரங்கள் திங்கள் முதல் வெள்ளி வரை மதியம் 2 மணிக்கு ஆரம்பித்து இரவு 8:30 மணி வரைக்கும், வார இறுதி அதாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 11 மணிக்கு ஆரம்பித்து இரவு 8:30 மணி வரைக்கும் கண்காட்சி திறந்திருக்கும். இந்த கண்காட்சியில் 8வது ரோல இருக்கக்கூடிய பிரியா நிலையம் ஸ்டாலில் நம்ம அமுதன் கதையும் இதற்கு அடுத்து வெளியான கமலக்கண்ணன் மனோகரி கதையான என்னாலும் என் பொன்வானம் நீ கதையும் கிடைக்கும். புத்தகம் வாங்கி படிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் இந்த கண்காட்சியை தவற விடாதீங்க. அமுதன் கதையையும் கமலக்கண்ணன் கதையையும் புத்தகமாக வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்துக்கங்க. கண்காட்சிக்கு போக முடியாதவர்கள் புத்தகம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பிரியா நிலையம் ஃபோன் நம்பரில் கூட ஆர்டர் பண்ணலாம். நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். ஹாப்பி ரீடிங் நண்பர்களே. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் 22. குமுதாவுக்கு திருநெல்வேலியிலேயே தேர்வு மையம் அமைந்திருக்க என்னதான் பக்கம் என்றாலும் காலையில் கோடனூரில் இருந்து கிளம்பிச் செல்வது நேர விரயம் என்று கருதியவன் முதல் நாளே தேர்வு மையத்தின் அருகிலேயே ஒரு தங்கும் விடுதியில் அறை பதிவு செய்து அவளை அழைத்து கொண்டு சென்றிருந்தான். திருநெல்வேலியில் அவனுக்கு சொந்தமாக தங்குவதற்கு வீடுகள் இருந்தாலும் காலை போக்குவரத்தில் மாட்டிக்கொள்ளாமல் தேர்வு மையத்திலிருந்து நடக்கும் தொலைவில் இருந்த அந்த தங்கும் விடுதியில் தங்குவது அவனுக்கு உசிதமாகப்பட்டது. மாலை 6 மணிக்கு அங்கு வந்து சேர்ந்திருந்தவர்கள் அறையை அடைந்ததுமே முகத்தை கழுவிக்கொண்டு அமர்ந்து படிக்க ஆரம்பித்து விட்டாள் குமுதா. என்னதான் நன்றாக படித்திருந்தாலும் கடைசி நேர திருப்புதல் பெரிதும் கை கொடுக்கும் என்பதால் இப்படி கடைசி நேரம் பார்க்கவென குறித்து வைத்திருந்தவற்றை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு நேரம் ஆக ஆக ஏதோ தவிப்பாக இருந்தது. இரவு உணவும் முடிந்த பின் முள்ளின் மேல் நிற்பதைப் போல் தவித்துக் கொண்டிருந்தவளை வினோதமாக பார்த்தவன், என்ன செய்யுது உனக்கு என கேட்டிருந்தான். அவனை பரிதாபமாக பார்த்தவள், என்னமோ வயித்த கொமட்டிக்கிட்டு வருது மாமா. கொமட்டுதா? காலையிலிருந்து என்ன கூட அதிகம் வேணான்னு சாதாரண சாப்பாடு தானே உள்ள போகுது, பொறவென்ன? சாப்பாட்டுனால இல்ல மாமா, வயிற்றுல ஏதோ பெரட்டுத மாதிரி. பயந்திருக்கிறாள் என்பது புரிபட்டுவிட, இங்கன வா என்றான். தரையில் அமர்ந்து படித்து கொண்டிருந்தவள் அருகில் வர அவள் கையை பிடித்து கொண்டான். பனிக்கட்டியை தொட்டது போல் சில்லிட்டிருந்தது அவள் கரம். இது என்ன மொத பரீட்சையா? கோச்சிங் சென்டர்ல இது மாதிரி எத்தனை எழுதியிருப்ப, அது மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு தைரியமா இருத்தா.
பேசிக்கொண்டே அவள் கூந்தலை ஒதுக்கிவிட்டான். அவன் செய்கை ஆறுதலாக இருந்ததுவோ என்னவோ, அந்த கையிலேயே பூனைக்குட்டியைப் போல் முகத்தை தேய்க்க முற்பட்டவள் மெல்லிய எழும்பாத குரலில், நான் வேணும்னா அடுத்த வருஷம் எழுதட்டுமா என கேட்க அவளை நம்பாத பார்வை பார்த்தவனுக்கு கொஞ்சம் கோபமே வந்துவிட்டது. ஏய் லூசாடி நீ, ஒரு வருஷம் அதுவும் நல்லா படிச்சுட்டு இப்பம் போய் இப்படி சொல்லுத? இல்ல மாமா, இம்புட்டு நாள் படிச்சேன்தான், ஆனா நாளை லட்சக்கணக்கில் எழுதுறவங்க மத்தியில எழுத என்னமோ பயமா இருக்கு. ஒருவேளை சீட்டு கிடைக்கலன்னா நான் இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு அடுத்த வருஷம் எழுதுறனே. பொதுவாக எவ்வளவு சிறப்பாக படித்திருந்தாலும் தேர்வுக்கு போகும் முன் எல்லாம் மறந்துவிட்டது போலவும் தன்னால் எதையும் நினைவுக்கு கொண்டு வர முடியாதது போலவும் தோன்றுவது சகஜம்தான். அங்கே சென்று கேள்வித்தாளை பார்த்ததும் கம்பியில் மாட்டியிருக்கும் நூல்கண்டின் முனையை இழுக்க அது தொடர்ந்து வருவது போல் படித்ததெல்லாம் நினைவுக்கு வந்துவிடும் என்பது அவனுக்கும் தெரியும். ஆனால் இதையெல்லாம் இப்போது இவளிடம் எப்படி விளக்குவது என்று தெரியாமல் தவித்தவனுக்கு ஏதோ தோன்ற நேரத்தை பார்க்க அது 9 கடந்து 10 நிமிடங்கள் ஆகியிருந்தது. மந்திரம் போட்டது போல் 9க்கு உறங்குபவள் இன்று அதை கூட உணராமல் விழித்திருக்கிறாள் என்றால் அவள் பயம் எப்படிப்பட்டது என புரிந்து போக, வார்த்தைகளில் எல்லாம் அவளை தேற்ற முடியாது என முடிவெடுத்தவன் உறங்கி எழுந்தால் சரியாகி விடுவாள் என்று தோன்ற, ராசாத்தி என்றான் மென்மையாக. துப்பட்டாவின் நுனியை ஒரு கையால் திருகியபடி பதற்றமாக குனிந்து நின்றிருந்தவள் அவன் குரலில் நிமிர்ந்து பார்த்தாள். அவள் முகத்தை கைகளால் தாங்கியவன் அவள் இதழ்களை மென்மையாக கவ்விக்கொண்டான். இதை சற்றும் எதிர்பாராதவள் விழிகள் வெண்ணிலாவாய் விரியத் துவங்கியது. கன்னங்களை அழுத்தமாக பற்றியிருந்த அவன் கைகளின் கதகதப்பும் அவளின் மெல்லிய இதழ்களை மென்மையாய் பற்றியிருந்த அவன் இதழ்களின் ஸ்பரிசமும் முதலில் விரைத்து நின்றவளை கொஞ்சம் கொஞ்சமாக இளக்கியது. உடலின் மொத்த இரத்தமும் அடி வயிற்றுக்கு பாய்வது போல் ஏற்பட்ட படபடப்பு அவளை விழிகளை மூட வைத்தது. முள்ளை முள்ளால் எடுப்பது போல் பயத்தால் நடுங்கிய அவளின் நடுக்கத்தை குறைத்து அவள் மனத்தை அமைதிப்படுத்த அவன் கொடுத்த அந்த மருத்துவ முத்தம் முதலில் அவளுக்கு அதிர்ச்சியை கொடுத்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் அவள் மன அழுத்தத்தை குறைத்தது. அவள் உடலின் நடுக்கம் குறைந்து நெகிழத் தொடங்க அவனோ இதழ்களில் அழுத்தத்தை கூட்டினான். கைகளால் முகம் தாங்கி முத்தம் கொடுத்தாலும் உடல்கள் நெருங்காமல் கவனமாக தள்ளியே நின்றிருந்தவன் மீது கொஞ்சம் கொஞ்சமாக அவளின் குழைந்து தளர்ந்த உடல் சாய அவள் இதழ்களை விடுத்து அவளை மென்மையாய் தாங்கிக் கொண்டான்.
கொஞ்சம் மயக்கமும் கொஞ்சம் கிறக்கமும் கொஞ்சம் உறக்கமுமாய் தடுமாறியவளை அலுங்காமல் அள்ளி எடுத்தவன் மெத்தையில் அவளை படுக்க வைத்துவிட்டு விளக்குகளை அணைத்து விடிவிளக்கை போட்டுவிட்டு மென்மையாய் அவளை அணைத்து கைக்குள் வைத்த வாக்கிலேயே படுத்துவிட்டான். அந்த நேரம் அவன் மனத்தில் நல்ல வேளை திருமணம் முடிந்திருந்தது. இல்லையென்றால் என்னதான் அவள் மீது பிடித்தமிருந்தாலும் இப்படி ஒரே அறையில் தங்கி அவளை ஆறுதல் படுத்த தன்னால் முடிந்திருக்காது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே எனத் தோன்ற அவனும் உறங்கிப் போனான். காலை 3 மணிக்கு வழக்கம் போல் விழித்தவள் கணவனின் கைகளில் அடைக்கலமாகியிருப்பது கண்டு புரியாது புருவம் சுருங்க யோசிக்க, முந்தைய நாள் தனது புலம்பலும் அவன் இதழ் அணைப்பும் நினைவில் எழும்ப செக்கர் வானமாகச் சிவந்து போனாள். மெல்ல அவன் கைகளில் இருந்து விடுபட முற்பட அவனோ அவள் முதுகை வருடியபடி, இன்னும் செத்த நேரம் உறங்குத்தா எனவும் மீண்டும் கண்களை மூடிக்கொண்டாள். ஆனால் 5 நிமிடங்களுக்கு மேல் அவளால் படுத்திருக்க முடியவில்லை. உடலில் பரீட்சைக்கான பரபரப்பு தொற்றிக்கொள்ள கொஞ்சம் முயன்று எழுந்திருந்தாள். அவளது எண்ணம் புரிந்தவன் போல் அவனும் தடுக்கவில்லை அவளை. முந்தைய நாளின் குழப்பம் இப்போது அவளிடம் இல்லை. எப்படி இருந்தாலும் நன்றாகச் செய்ய முயல்வோம் என்பது போல ஒரு எண்ணம் தோன்றியிருந்தது. முதல் நாள் சிறு பிள்ளை போல் தான் பேசியதை நினைத்து தானே வெட்கப்பட்டு கொண்டவள் சிறிது நேரம் படித்துவிட்டு பின் குளித்து தயாராக ஆரம்பித்தாள். அவனும் குளித்து கிளம்பி வர அறைக்கே அவன் உணவு வரவழைத்திருக்க உண்டு முடித்து கிளம்பியவள் எல்லாவற்றையும் எடுத்து வைத்து கொண்டு தயாரானாள். கிளம்புவோமா? ஒரு நிமிஷம் இப்படி வாங்க மாமா. எதற்கு கூப்பிடுகிறாள் என புரியாமல் அவள் முன் அவன் வந்து நிற்க பட்டென அவன் கால்களில் விழுந்தவளைக் கண்டு பதறிப்போனான் அவன். ஹேய், என்னது இது, எழும்புத்தா என அவள் தோள்களை பிடித்து எழுப்பியவன் அவள் கண்கள் கலங்கியிருக்க கண்டு அமைதியானான். நான் நல்லா எழுதணும்னு உங்களை விட அந்த சாமியால கூட ஆசீர்வாதம் பண்ண முடியாது மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. எதுக்குத்தா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுத? அந்த நெல்லையப்பரும் காந்திமதி அம்மனும் உனக்கு துணை இருப்பாக. ஒரு பிரச்சனையும் இல்லாம நீ பரீட்சைய நல்லபடியா எழுதி முடிச்சு வருவ, போதுமா என்றவன் அவள் அசையாது நிற்க மெல்ல நெருங்கி அவள் நெற்றியில் தன் இதழ்களை பதித்தான். மலர்ந்து சிரித்தவள் thanks மாமா எனவும் அவள் தலையை பிடித்து ஆட்டிவிட்டு ஒரு நிமிஷத்துல மனுஷனை பதற வச்சுட்ட என்றவன் அவளையும் அழைத்து கொண்டு அறையை விட்டு வெளியேறினான். நல்லபடியாக தேர்வை எழுதி முடித்து வெளியே வந்தவள் ஓடி வந்து அவனை கட்டிக்கொண்டாள். பொதுவிடத்தில் கட்டிக்கொண்டவளைக் கண்டு கொஞ்சம் நெளிந்தாலும் அவனும் அவளை அணைத்து கொள்ள தயங்கவில்லை. அவளையும் உடன் நடத்தி கொண்டே கேட்டான். எப்படி பண்ணினத்தா? நல்லா பண்ணியிருக்கேன் மாமா. சில கேள்விக்கெல்லாம் பதில் சரியான்னு தெரியல. இனி போய்தான் புக்கை வச்சு பார்க்கணும். அப்போ ஊருக்கு கிளம்பலாமா? இல்லை சினிமா கினிமா போக ஆசைப்படுவியோன்னு நினச்சேன். இல்லை மாமா, வீட்டுக்கு போய் நல்லா உறங்கணும். ம், சர்தான் வா வீட்டு வாசலிலேயே மரகதம் ஆவலாய் காத்திருந்தார். எத்தா, நல்லா பண்ணினியா பரிச்ச? பண்ணியிருக்கேன் த. கூடத்தில் மெத்திருக்கையில் அமரவும் அமுதன், எமோ உன் மருமக நேத்து ராவுல 7:30 கூட்டிட்டா. ஏனப்பு என்னாச்சு? ஐயோ ஏன் கேக்குற, எனக்கு பயமா இருக்கு மாமா, நான் பரீட்சை எழுத மாட்டேன் மாமான்னு ஒரே ஒப்பாரி. அவர் ஆச்சரியமாக குமுதாவை பார்க்க மெல்லிய குரலில் கொஞ்சம் பயந்துட்டேன் த எனவும் மென்மையாய் சிரித்தவர், பொறவு எப்படித்தான் எழுதுனா? எப்படியோ சமாளிச்சு தைரியம் சொல்லி என்றவன் சன்னச் சிரிப்புடன் அவளை பார்க்க, மகன் சிரிப்பதையும் மருமகள் சிவப்பதையும் கண்டவர் அவரும் சிரித்துவிட்டு, இருங்க காப்பி எடுத்தாரேன் என்று விட்டு உள்ளே சென்றார். அன்று நன்றாக உறங்கி எழுந்தவள் அதன் பின்னர் கட்டவிழ்த்து விட்ட கன்றுதான். படிப்பு படிப்பு என 3 வருடங்கள் முழு மூச்சாக இருந்தவள் இப்போதுதான் கொஞ்சம் இலகுவாக இருக்க ஆரம்பித்தாள். ஒரு மாதத்தில் நீட் தேர்வு முடிவுகள் வந்துவிடும் என்பதால் அதுவரை இஷ்டம் போல் வீட்டில் வளைய வந்தாள். மரகதம் அவளை புடவை கட்டச் சொல்ல அமுதனோ வேண்டாம், எப்போதும் போல் இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டான். ஆம், தேர்வு நாளன்று அவள் ஆறுதலுக்காக அவளை நெருங்கியவன் அதன்பின் கொஞ்சம் விலகித்தான் இருந்தான். ஒரே அறையில் புழங்கினாலும் ஒரே படுக்கையில் படுத்தாலும் அவளிடம் நெருங்காமல் தான் இருந்தான். முதலில் குமுதாவுக்கு அது கஷ்டமாக இருந்தது. நடந்துவிட்ட நிகழ்வுகளை விளக்கவும் அவனிடம் மன்னிப்பு கேட்கவும் முயற்சி செய்தாள். ஆனால் ஒரு விரக்தி சிரிப்புடன் அவன் கடந்து போக, காலம் ஆற்றாத காயங்கள் உண்டா என எண்ணியவள் எப்போதும் போல் இருக்கலானாள். தினமும் முன்பிருந்த வீட்டிலிருந்து மல்லிகை மலர்களை பறித்து கட்டி வைக்கச் சொல்லி மரகதம் கோகிலாவிடம் சொல்லியிருக்க, கண்ணாயிரம் வாங்கி வந்து குமுதாவிடம் கொடுத்து கொண்டிருந்தான். முதலில் ஒரு சில நாட்கள் தலையில் பூ வைத்து கொண்டவளுக்கு அமுதன் விலகிப் போவது கண்டு ஏனோ பூ வைக்கும் ஆர்வம் போய்விட, தினமும் அந்த மல்லிகைச் சரம் பூஜையறையில் படங்களை அலங்கரிக்க ஆரம்பித்தது. அவன் வந்து படுக்கும் முன் 9 மணிக்கே அவள் படுத்து உறங்கியிருந்தாலும் அருகில் படுக்கும் போதே முதன் முதலில் அவளை தூக்கிய போது உணர்ந்த அந்த மல்லிகையும் குளியல் பொடியும் கலந்த வாசனையை நுகர்ந்தவாறே உறங்கி பழகியிருந்தவனுக்கு சில நாட்களாக ஏதோ குறைவது போலிருக்க, அன்றிரவு உறங்க வந்தவன் கட்டிலில் அவளருகில் அமர்ந்து உறங்கும் மனையாளை ஆராய்ச்சியாய் நோக்கினான். நிச்சலனமாய் உறங்குபவளின் தலை முதல் பாதம் வரை பார்வையால் வருடியவன் என்ன குறை என தெரியாமல் மீண்டும் முகத்தை பார்க்க என்ன குறைகிறது என்பது அவனுக்கு பிடிபட்டு விட்டது. தலையணையில் படர்ந்திருந்த கூந்தலின் நடுவே தெரிந்த அவளது முகம் நள்ளிரவின் அடர்த்தியில் அலர்ந்த வெள்ளி நிலவாய் ஜொலித்திருக்க, எப்போதும் தலையணையில் அவள் கூந்தல் காட்டுக்கு வேலி கட்டியிருக்கும் மல்லிகையை காணாமல் புருவம் சுருக்கினான். மறுநாள் கீழே காலை உணவிற்குச் சென்றவன் விழிகளில் அடர்த்தியாகத் தொடுக்கப்பட்ட மல்லிகைச் சரத்தை கத்தரிக்கோலால் படங்களுக்கு தக்கவாறு வெட்டி கொண்டிருந்தவள் விழ, என கனைத்தவாறு உணவு மேஜையில் சென்று அமர்ந்தான். அன்று மதியம் வீடு திரும்புகையில் மரகதம் முன்னிருந்த வீட்டிற்கு வண்டியை விட்டவன் அங்கிருந்த கோகிலாவிடம், பூக்கட்டி வச்சிருக்கியலா எனவும், இது ஆச்சுங்கய்யா, வழக்கமா பொழுதாக கண்ணாயிரம் வந்து வாங்கிக்கிடுவான் என்றவாறே வாழை இலையில் சுற்றியிருந்த மல்லிகையை கொடுக்க, நாளையிலிருந்து இந்நேரம் நானே வந்து வாங்கிக்கிடுதேன், அவன் இனி வரவேணாம் என்று விட்டு கிளம்பினான். அவன் வந்ததும் பரிமாற வந்தவளின் கையில் பூவை கொடுக்க நம்ப மாட்டாதவளாக அவனை ஏறெடுத்து பார்த்தாள். அம்மா வீட்டு பக்கம் ஒரு வேலையா போனேன். கோகிலாக்காவுக்கு பொழுதாக ஏதோ வேலை இருக்காம், அதான் இப்பவே கொடுத்து விட்டாக என்று அவள் முகம் பாராமல் உரைத்துவிட்டு உணவுண்ண அமர்ந்தான். அவன் என்ன சொன்னாலும் அவன் கையால் பூவை கொடுத்ததே மகிழ்ச்சி என்று சொல்பவள் போல, எத்தே சாமிக்கு வேற சாமந்தி மாலை வழக்கமா வாங்குவியலே, அதை சொல்லிவிட்டுக்கிடுங்க, இன்னைக்கு மல்லிப்பூவை நான் தலைக்கு வச்சுக்கிட போறேன் என சத்தமாக அங்கே இல்லாத அத்தையிடம் சொல்லிவிட்டு பூவை தலை நிறைய வைத்துக்கொண்டு அவனுக்கு உணவு பரிமாற ஆரம்பித்தாள். நாட்களும் விரைவாக நகர்ந்து அவளது தேர்வு முடிவுகள் வெளிவரும் நாளும் வந்தது. காலையிலிருந்தே பதற்றமாகத்தான் இருந்தாள் குமுதா. அலைபேசியை அணைத்து வைத்திருந்தவள் வீட்டின் வாசலிலிருந்து புறக்கடை வரை நடையாய் நடந்து வீட்டை தேய்த்து கொண்டிருந்தாள். நகத்தை கடிப்பதும் துப்பட்டா நுனியை திருகுவதும் மெத்திருக்கையில் சில நிமிடங்கள் அமர்வதும் பின் உடனே எழுந்து நடக்க ஆரம்பிப்பதுமாக அவள் அலம்பலை பார்த்திருந்த மரகதம், ஏட்டி நல்ல மார்க்கு தான் வாங்கியிருப்ப, என்னத்துக்கு இப்படி கால் ரேகை தேய தேய நடக்குத என்று சொல்லியும் காதில் போட்டுக்கொள்ளவில்லை அவள். தெரிந்தவர்களிடம் சொல்லி வைத்திருக்க தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்ட உடனேயே அமுதனுக்கு அழைப்பு வந்து விட்டது. அவளது மதிப்பெண்களை பார்த்த மறுநிமிடம் அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பியிருந்தான். வாசலில் புல்லட் சத்தம் கேட்டதும் அவள் உடல் விரைத்தது. கால்கள் தொய்ந்து துவள தூணின் அருகே நின்றிருந்தவள் அதன் மேலேயே சாய்ந்து கொண்டாள். நுழைந்ததுமே வீட்டை அலசிய அவன் பார்வையில் அகப்பட்டவளை மேலவா என்று விட்டு அவன் படிகளில் ஏற, போச்சு போச்சு, மார்க்கு கம்மியா எடுத்துட்டேன் போல, அதான் மாமா கோபமா போறாக என தவித்து தடுமாறியவள் தலை நிமிர்ந்து யாரையும் பார்க்கவே இல்லை. இரும்பென கனத்த கால்களை தூக்கி வைத்து படிகளில் ஏறி அவள் அவர்கள் அறைக்குள் நுழைய ஜன்னல் வழியாக வெளியே பார்வையை நிலைக்க விட்டிருந்தவன் அவளை நோக்கி திரும்பினான். கண்களை கலக்கம் கவ்வியிருக்க கால்களை தயக்கம் தடுமாற வைக்க வாசலிலே நின்ற வண்ணம் அவனை நிமிர்ந்து நோக்கியவளை பார்த்து இரு கைகளையும் விரித்து வா என அவன் அழைக்க வில்லி நின்று புறப்பட்ட அம்பாக பாய்ந்து சென்று அவன் மார்பை தைத்தாள் தையலவள். அவளை இறுக அணைத்து கொண்டவன் சில நிமிடங்கள் எதுவுமே பேசவில்லை. அவளுக்கு இன்னுமே பயந்து போனது. இது ஆனந்தத்தை காட்டும் அணைப்பா அல்லது ஆறுதலை கொடுக்கும் அணைப்பா என்பது புரிபடாமல் அவனிடமிருந்து மெல்ல விலக முற்பட ஷ் என்றவன் இன்னும் இறுக்கமாக காற்றுப்புக இடைவெளி இல்லாமல் அவளை கட்டிக்கொண்டான். ஒரு வருடம் முன்பு அவள் பள்ளி தேர்வில் முதலிடம் பெற்றபோது அவளை உரிமையாய் அணைத்து கொள்ள முடியவில்லை என்ற ஆதங்கத்தை இப்போது தீர்த்து கொள்கிறான் என்பது தெரியாதாகையால், மாமா என அவள் ஆரம்பிக்க அவள் காது மடலில் அவன் இதழ்கள் உரச, 720க்கு 698 மார்க்கு, தமிழ்நாட்டுல 3வது இடம், ஆல் இண்டியா ரேங்க் 40 எனவும் நம்ப மாட்டாதவளாக சட்டென அவனை விட்டு விலகி அவன் முகம் பார்த்தாள். அவன் ஆம் என்பது போல் தலையசைக்க ஹேய் என கத்தியவள் இப்போது அவனை அணைத்து கொண்டு அவன் முகம் முழுவதும் வெறி கொண்டவள் போல் முத்தமிட ஆரம்பிக்க சில நிமிடங்களில் அவள் செய்கையை தனதாக்கி இருந்தவன் அவளை முத்தமிட்டு கொண்டிருக்க இப்போது அவன் கைகளில் துவண்டிருந்தாள் பாவை. நிமிடங்கள் கடந்திருக்க அவளை கைகளுக்குள் வைத்திருந்தவன் அருகில் இருந்த மேஜையில் வைத்திருந்த இனிப்பை எடுத்து அவளுக்கு ஊட்ட அவளும் பதிலுக்கு அவனுக்கு ஊட்டினாள். மீண்டும் அவளை அணைத்து கொண்டவன், நான் நினைக்கவே இல்லை ராசாத்தி, இம்புட்டு மார்க் வாங்குவேன்னு. பரீட்சைக்கு முந்தி எத்தனை பிரச்சனை. பரீட்சைக்கு மொதனா கூட நம்பிக்கை இல்லாமத்தானே பேசுன. சீட்டு கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் எங்கனையாவது வடநாட்டு பக்கம் கிடைக்கிற மாதிரி மார்க்கு கம்மியாத்தான் இருக்கும். அப்படி இருந்தா உன்னை எப்படி அங்கெல்லாம் அனுப்புறதுன்னு தவியா தவிச்சிட்டு இருந்தேன் இந்த ஒரு மாசமும். அவன் சட்டை பட்டனை திருகியபடி இருந்தவள், என் மேல அம்புட்டு ஆசையா மாமா என கேட்டுவிட அவன் உடல் இறுகி போயிற்று. அவளை விலக்கி நிறுத்தியவன், ம் சரி, இதுல இனிப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன், போய் உங்கையால எல்லாத்துக்கும் குடு என்றான். இடுப்பில் கை வைத்து அவனை பார்த்து முறைத்தவள், இன்னும் எத்தனை நாளைக்குன்னு பாக்குதேன் என்று விட்டு அவனுக்கு பழிப்பு காட்டிவிட்டு அவன் கொடுத்த பையையும் எடுத்துக்கொண்டு ஓட அவள் செய்கையில் அவன் வாய்விட்டு சிரித்தான். அன்றிரவு படுத்துக்கொள்ள தயாரானவள் அமுதனின் அலைபேசியின் சத்தம் கேட்டு புருவம் சுருக்கினாள். அதுக்குள்ள வீட்டுக்கு வந்து பசியாறிட்டு மேல வந்துட்டாகளா? தனக்குத்தானே கேட்டுக்கொண்டவள் அறைக்கு வெளியே எட்டி பார்க்க அவனோ அலைபேசியில், இல்ல செல்லம், இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன், இல்லைன்னா உன்னை பார்க்காம தொடாம வருவனா? எனக்கும் கஷ்டமாத்தான் இருக்கு, நாளை பொழுதானதும் வாரேன், இப்போ உறங்குவையான். நானும் நானும் என்று முத்தம் கொடுப்பது போல் ஒலி எழுப்பிவிட்டு அலைபேசியை அணைத்தவனை நம்ப முடியாது பார்த்து கொண்டிருந்தாள் குமுதா. அத்தியாயம் 22 நிறைவடைந்தது. அப்படி இப்படின்னு எத்தனை பிரச்சனைகள் நடந்திருந்தாலும் குமுதா படிப்புல சோட போகல. ஒரு வழியா நல்ல மார்க் எடுத்து இனிமே மெடிக்கல் காலேஜில் சேரவும் போறா. ஆனா இப்ப கடைசியா வந்த ஃபோன் யாரோடது? அதை தெரிஞ்சுக்க வாங்க அடுத்த அத்தியாயத்துக்கு போகலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். சீக்கிரமே அடுத்த வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.